தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு உலக தரத்திலான முதல் தடகள பாதையை இந்தியா பெற்றுள்ளதாக மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். உலகில் 24 நாடுகள் மட்டுமே இந்த பாதையை கொண்டிருந்ததால் இந்தியா மோண்டா தடகள பாதையை கொண்ட 25வது நாடாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தடகள பாதை இந்திய விளையாட்டு வீரர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை வழங்கும் என்று மன்சுக் மாண்டவியா கூறினார்.
आज राष्ट्रीय खेल दिन के अवसर पर देश को पहला मोंडो ट्रैक मिला है। ये मोंडो ट्रैक देश दुनिया के 24 कंट्री के पास है, 25वां कंट्री हम बने हैं, जो हमारे एथलीट, पैरा एथलीट सभी को खेलने के लिए एक बेस्ट एनवायरनमेंट देता है, बेस्ट व्यवस्था उपलब्ध कराता है। ये मोंडो ट्रैक आने वाले दिनों में देश के कई मेडल के साक्षी बनेंगे।
மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுடன் 2030 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளுக்கான விருப்ப கடிதத்தை இந்தியா சமர்ப்பித்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். 2036 ஒலிம்பிக்கை இந்தியாவில் நடத்துவதற்கான முயற்சியையும் மத்திய அரசு சமர்ப்பித்துள்ளதாக அவர் கூறினார். தேசிய விளையாட்டு தினத்தை குறிக்கும் வகையில் நாடு முழுவதும் 3 நாள் விளையாட்டு திருவிழா தொடங்கியுள்ளது. இது இந்தியாவை மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை கொண்ட நாடாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார்.